மக்களே வணக்கம். நான் இப்போ எங்கே இருக்கேன்னா, இந்த சித்திரை மாதத்தில் திருவாரூர் தேரோட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து அந்த திருவாரூர் திருவாரூர் தேர் தெப்பக்குளம். ஆமாம், இதில் தான் அந்த திருவாரூரில் அந்த தேர் தெப்பம் விடுற இடம் இது. அந்த குளத்துல தான் இப்போ நான் நிற்கிறேன். இது திருவாரூர் தெப்பக்குளம். அப்படியே அப்படியே திருப்புனீங்கன்னா அந்த அந்த குளத்தை சுற்றி அப்படியே நிறைய சிற்பங்கள் அதெல்லாம் அந்த அப்படியே அந்த சிற்பங்கள்லாம் இது பண்ணியிருப்பாங்க. அது பார்க்குறதுக்கு வந்து கொஞ்சம் நல்லா அழகாக இருக்கும். அப்படியே அப்படி திரும்பி இப்படி இப்போ நான் உங்களுக்கு வந்து காமிக்கிறது வந்து மேற்கு பக்கம், இது வந்து வடக்கு. அப்படியே அந்த கேமராவை இப்படி திருப்புனீங்கன்னா அந்த அதுக்கு பாருங்க கோவில். இதுதான் திருவாரூர் பெரிய கோவில். நான் ஒரு பத்து நிமிஷத்தில் அந்த கோயில் உள்ளே போயிடுவோம். உள்ளே போயிட்டு நான் உங்களுக்கு அடுத்த பதிவில் வர்றேன். ஓகே.